அனைவருக்கும் வணக்கம். நான் நான் மோனிகா ஸ்ரீ, ஸ்ரீமதி இந்திரா காந்தி கல்லூரியில் முதலாம் ஆண்டு வணிகவியல் படித்து வருகிறேன். இன்று என்னுடைய தலைப்பு பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தமிழ் புகழ் ஆற்றி உலகறிய செய்தவர் என்பதில் எவ்வித சந்தேகமும் கிடையாது. தமிழின் வீரத்தையும் பொருள் புகழையும் உலகிற்கு அனை உலகிற்கு அறிய வைத்த பெரும் பங்கு இவருக்கும் உண்டு. தமிழரின் பெருமையை ஊட்டும் வகையில் அவருடைய உரைகள் அனைத்தும் அமைந்துள்ளது. இவர் சேலம் மாவட்டம் சலகண்டபுரம் அடுத்து உள்ள சமி சமுத்திரம் என்னும் ஊரில் பத்தாவது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு அஹ் குஞ்சம்மாள் மற்றும் துரைசாமி தம்பதியருக்கு பிறந் இரண்டாவது பிற குழந்தையாக பிறந்தார். ஆஹ் இவருக்கு அவர் பெற்றோரிட்ட பெயர் ராசமாணிக்கம். பின் தன் தந்தையின் பெயரின் முன்னோட்டை இணைத்து துரைமாணிக்கம் என்ற துரைமாணிக்கம் என்று அவர் பெயரை மாற்றிக்கொண்டார். இவரது தொடக்கநிலை பள்ளி சேலத்திலும் ஆத்தூரிலும் அமைந்தது. தன் ஒன்பதாம் அகவையிலே குழந்தை என்னும் கையெழுத்து ஏட்டை தொடங்கி நடத்தியவர். பின்னர் பத்தாம் அகவையில் அருணமணி என்னும் புனைப்பெயரில் ஆஹ் மலர்காடு என்னும் கையெழுத்து ஏட்டினை நடத்தியவர். இவர் எழுத்தாளர் மட்டுமின்றி இவர் பெரிய ஓவியராகவும் இருக்கிறார். இவருடைய ஏட்டின் இவருடைய ஏட்டிற்கான இதழ்களுக்கான ஓவியங்களை இவரே வரைந்ததாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தன் பள்ளி படிப்பை நிறைவு செய்த பின்னர் சேலம் அரசு கல்லூரியில் பயின்றார். அங்கு மொழி மொழி ஞாயிறு என போற்றப்படும் தேவநேய பாவாணரின் தம் மாணவராக தமிழ் க தமிழறிவு பெற்றார். கல்லூரிக்கு பின் அவர் அஞ்சல் துறை எழுத்தாளராகவும் வணி கணக்கா கணக்கு ஆய்வாளராகவும் இருக்கிறார் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் தென்மொழி என்னும் இதழை பா தேவநேய பாவாணருடன் இணைந்து தொடங்கினார். ஆஹ் அரசு பணியில் இருந்ததனால் அவர் பெயர் துரைமாணிக்கம் என்பதை மாற்றி ஆஹ் பெருஞ்சித்திரன் என்னும் புனை பெயரில் எழுதினார். தென்மொழியில் இருக்கும் ஒவ்வொரு இதழிலும் ஆசிரிய உரைக்கு முன்னால் ஒரே பாடல் இடம்பெறும். அப்பாடல்: கெஞ்சுவதில்லை பிறர்பால் அவர்சே கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எவர் எவர் எதிர் நின்றும் என்று பாடல் அவருடைய த தென்மொழியின் எல்லா எல்லா இதழிலும் இடம்பெற்றுள்ளது. பதினாறு இதழ்கள் வெளிவந்த சூழலில் பொருளாதார சிக்கலினால் அது அவ்விதழ் நிறுத்தப்பட்டுள்ளது நிறுத்தப்பட்டது. பெருஞ்சித்திரனார் மொழித்தளத்தில் தனித்தமிழுக்காகவும் அரசியல் தளத்தில் தனி தமிழ்நாடுக்காகவும் என்ற கொள்கையை கொண்டவராவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இவர் தென்மொழி இதழை தொடர்ச்சியாக இவர் இவ்விரு இவ்விரு கொள்கையையும் தொடர்ந்து பரப்புரை செய்து வந்தார். தமிழர்கள் குல மத வேறுபாடுகளை தாண்டி அனைவரும் தமிழர்கள் என்ற உணர்வுக்கு உணர்விற்கு உணர்விற்கு ஏற்ப தமிழ் தமிழ்நாட்டினை தனி நாடாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பது இவரது கருத்துக்கோளாகும். இவர் இது மட்டுமின்றி தமிழ் ஈழ விடுதலை, சாதி எதிர்ப்பு போன்ற போராட்டங்களுக்கு குரல் கொடுத்து உள்ளார்.
ஆஹ் இவர் ஒற்றுமை, தமிழர்களின் ஒற்றுமையை பற்றி அனைத்து உரைகளிலும் நிறைய ஆஹ் அனைத்து உரைகளும் பேசுவதா பேசியிருக்கிறார். ஆஹ் தமிழின் முன்னேற்றத்திற்காக உறுதியுடன் இருக்க வேண்டும் என அவர் சொன்னார். இவருடைய படைப்புகள் இருபதாம் நூற்றாண்டில் அரசுடைமையாக்கப்பட்டது. இவரை இப்பொழுது தமிழ் தேசியத்தின் தந்தை எனவும் போற்ற போற்றுகிறார்கள். இவரது படைப்பு படைப்புகள் என்றென்றும் வாழ வரலாற்றில் நிலைத்து நிற்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.